ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் சிறிய தியானத்திற்காக யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று. நம்முடைய ஆண்டவர் வாக்கு மாறாத தேவன். அவர் ஒரு நாளும் தன்னுடைய வாக்கிலே மாறுகிறவர் அல்ல. அவர் என்ன சொன்னாரோ அதை செய்கிற தேவன். அவர் உண்மையுள்ளவர், மாறாதவர். அவர் நேற்றும் இன்றும் நாளை என்றென்றும் ஒரு மாறாத ஒரு தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஆண்டவராக இருக்கிறார். வேதத்தில் சொல்லியிருக்க, அவர் சற்றேனும் கொஞ்சம் கூட பொய் உரையாத தேவன் என்று சொல்லி, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றாமல் இருப்பாரோ அப்படின்னா நம்ம வேதத்தில் வாசித்திருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் கொடுத்த வாக்கை அவர் நிறைவேற்றுவதில் எவ்வளவு உண்மையுள்ளவராக இருந்தார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இஸ்ரவேல் புத்திரருக்கு அவர் சொன்ன வாக்கில் அந்த வேதத்தில் சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, ஒரு வார்த்தை கூட, அவர் சொன்ன வார்த்தையில் ஒரு வார்த்தை கூட தவறி போகலையாம், எல்லாம் நிறைவேறிற்று, எல்லாம் அவர் சொன்னபடி அப்படியே நிறைவேற்றி கொடுத்தார் என்று சொல்லி நம்ம வேதத்தில் பார்க்குறோம். இந்த கானான் தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் இஸ்ரவேல் புத்திரருக்கு, தன்னுடைய ஜனங்களுக்கு அவர் வாக்கு பண்ணி இருந்தார். ஏற்கனவே வாக்கு பண்ணி இருந்தார், அதை தவறாமல் நிறைவேற்றினார். ஒருவேளை அந்த கால தாமதம் ஏற்பட்டிருக்கலாம். அதுவும் வந்து ஆண்டவரால் அந்த தாமதம் கிடையாது, இவங்களுடைய அந்த கீழ்ப்படியாமை, இவங்களுக்கு ஆண்டவர் சில காரியங்களை கற்றுக் கொடுக்க விரும்பினார். அந்த தாமதத்தின் வழியாக கடந்து வந்த அந்த பாதைகள் வழியாக அநேக காரியங்களை அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். அதை கற்றுக் கொடுப்பதற்காக நாலு நாளில் போய் சேர வேண்டிய இடத்துக்கு நாற்பது வருஷம் சுற்றி அலைந்தார்கள். ஆண்டவர் அப்படி சுற்று பாதையில் அழைத்து கொண்டு சென்றார். ஒவ்வொரு பகுதியிலும் சில பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டே வந்தார். நன்றாக அவர்கள் கற்று உணர்ந்து கொண்டே வந்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அதில் இந்த தாமதம் வந்து பெரிது கிடையாது. ஆனால் கர்த்தர் சொன்னபடி அவர் செய்து முடித்தார். அதுதான் ஒரு பெரிய காரியம் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்கு அல்லது அவர் கொடுக்கிற தரிசனம் அது வந்து நிச்சயமாக ஒரு நாள் நிறைவேறியே தீரும். அதில் ஒரு சின்ன ஒரு தவறு கூட வராது, ஒரு சின்ன காரியம் கூட விடுபடாது என்பதை நாம் ஆழமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக ஒரு நாள் நிறைவேறியே தீரும். ஆபகூக் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் இரண்டாம் அதிகாரத்தில் மூன்றாம் வசனம் இப்படி சொல்கிறது, குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, அது பொய் சொல்லாது, அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயம் வரும் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கு. தாமதிக்கலாம், ஆனால் நிச்சயம் வந்தே தீரும் என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்குறோம். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த வாக்கை ஆண்டவர் நிறைவேற்றினார். ஒருவேளை நமக்கும் ஆண்டவர் அநேக வாக்கு தத்தங்களை கொடுத்திருக்கிறார். சில நேரங்களில் அநேக தரிசனங்களை கொடுத்திருக்கிறார். அது இன்னும் நிறைவேறலையே என்று சொல்லி நாம் நினைக்கலாம். காலம் கடந்துக்கிட்டே இருக்குது, இது நிறைவேறுமா நிறைவேறாதா, ஆண்டவர் ஒருவேளை இந்த வாக்கை நிறைவேற்றாமல் விட்டு விடுவாரோ, நம்மை கைவிட்டு விடுவாரோ, இந்த வாக்கு நிறைவேறாமல் போய்விடுமோ, அல்லது எனக்கு கிடைத்த அந்த தரிசனம் அது இல்லாமல் போய்விடுமோ, அது நிறைவேறாமல் போய்விடுமோ என்று சொல்லி அநேக நேரத்தில் நம்ம கலங்கலாம். ஒருவேளை தாமதமாகும், ஆனால் நிச்சயமாக அது நிறைவேறும் என்பதில் நாம் கொஞ்சம் கூட நம்ம வந்து அதை யோசிக்கவே கூடாது. ஏன்னா நம்முடைய விசுவாசத்தை சோதிப்பதற்காக, அல்லது நம்முடைய நமக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுப்பதற்காக ஆண்டவர் சில தாமதங்களை அவர் வைத்திருக்கலாம். ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் அதை நிறைவேற்றி தீர்வார். ஒரு வார்த்தை கூட பிசகுவது இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா வாக்கு கொடுத்தவர் வந்து ஒரு சாதாரணமான மனுஷன் கிடையாது. ஒரு மனிதன் வாக்கு கொடுத்தா அதை நம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நிச்சயமாக அது நிறைவேறாது, நிறைவேற்ற மாட்டான். மனிதன் வந்து பொய் சொல்லுகிறவன். ஆனால் வேதத்தில் சொல்லியிருக்கு, பொய் சொல்ல தேவன் மனிதன் அல்ல. வாக்கு கொடுத்தவர் யார்? அவர் வாக்கு மாறாதவர், சர்வ வல்லமை படைத்த ஒரு தேவன் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுத்தார். எண்பத்தி ஆறாவது வயசில் ஆண்டவர் அவனுக்கு ஒரு வாக்கு கொடுத்தார். கடற்கரை மணலை போல நட்சத்திரங்களை போல உன்னை பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் நூறாவது வயசில் தான் அந்த வாக்கு நிறைவேறியது. பதினாலு வருஷம் அவனுடைய விசுவாசத்தை ஆண்டவர் அப்படியே புடமிட்டார் என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்குறோம். அந்த விசுவாசத்தில் அவன் வல்லவனானான் அப்படின்னு சொல்லி எபிரேயரில் சொல்லப்பட்டிருக்கு. விசுவாசத்தில் அவனை வல்லவனாக்கணும், விசுவாசிகளுக்கெல்லாம் அவன் தகப்பனாய் மாற்ற வேண்டும் என்று சொல்லி பதினாலு வருஷம் அவனை காத்திருக்க பண்ணி ஆனால் அந்த வாக்கை நிறைவேற்றி கொடுத்தார். அதே போல் இன்னும் நம்ம ஒரு உதாரணத்தை பார்த்தோம்னா யோசேப்பை குறித்து நம்ம பார்க்குறோம். யோசேப்புக்கு ஆண்டவர் ஒரு தரிசனம் கொடுத்தார். அந்த தரிசனம் நிறைவேறுவதற்கு பதிமூணு ஆண்டுகள். அந்த பதிமூணு ஆண்டுகள் அவன் வந்த வழியை நம்மளாம் நமக்கெல்லாம் தெரியும். எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு துன்பம், எவ்வளவு நிந்தனைகள், அவமானம், செய்யாத குற்றங்களுக்கு சிறைச்சாலை, நண்பர்கள் மறந்தாங்க, எல்லாம் அவன் வந்து படித்து கொண்ட பாடங்கள் யோசேப்பு அவ்வளத்தையும் படிப்பித்து ஒரு நாளில் அதிகாரியாக எகிப்து தேசம் முழுவதற்கும் அதிகாரியாக அவனை உயர்த்தி அந்த தரிசனத்தை நிறைவேற்றி எல்லா சகோதரர்களும் வந்து அவனுடைய காலடியில் விழுவதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒருவேளை தரிசனம், வாக்கு நிறைவேறாமல் இருக்கலாம், ஆனால் நிறைவேறியே தீரும். தாமதிக்கலாம், அது தாமதித்தாலும் பொய் சொல்லாது என்று சொல்லி தீர்க்கதரிசி சொன்னதை போல் அது பொய் சொல்லாது. நம்முடைய ஆண்டவர் வாக்கு மாறாதவர், அவர் உண்மையுள்ளவர், அவர் பொய்யுரையாத தேவன். அதனால் காத்திருப்போம், ஒரு நாள் வரும், அன்றைக்கு அந்த வாக்கு நிறைவேறும், தரிசனம் நிறைவேறும். நம்மை ஆண்டவர் உயர்த்தி உயர்த்தி மேன்மைப்படுத்தி நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பொய் சொல்ல அவர் மனிதனல்ல, மனம் மாற மனு புத்திரன் அல்ல. பொய் சொல்ல அவர் மனிதனல்ல, மனம் மாற மனு புத்திரனல்ல. நம்பத்தக்கவர், உண்மை உள்ளவர், சொன்னதை செய்பவர். இயேசு நம்பத்தக்கவர், உண்மை உள்ளவர், சொன்னதை செய்பவர். சொன்னதை செய்யும் எங்கள் நல்ல ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இஸ்ரவேல் புத்திரருக்கு நீர் என்ன சொன்னீரோ அதை அப்படியே நிறைவேற்றி கொடுத்தீர். தாமதமானாலும் அதில் ஒரு பெரிய ஒரு காரியத்தை நீர் செய்து அற்புதமாய் அதிசயமாய் வழிநடத்தி அநேக பாடங்களை கற்றுக் கொடுத்து உம்முடைய வாக்கை நிறைவேற்றி கொடுத்தீர்.
ஆபிரகாம் கொடுத்த வாக்கு தாமதமானாலும் அது நிறைவேறியது. ஆண்டவரே, யோசேப்பு கொடுத்த தரிசனம் அது நிச்சயமாய் நிறைவேறியது. தாமத தாமதமாயிருக்கலாம், நிறைவேறியது. ஒருவேளை எங்களுடைய வாழ்க்கையிலும் அநேக நேரத்தில் தாமதமாகிறதே என்று சொல்லி நாங்கள் கலங்கலாம். ஆனால் நிச்சயமாய் நிறைவேற்றி கொடுப்பீர் என்று சொல்லி இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீர். அந்த நம்பிக்கையை கொடுத்திருக்கிறீர். அந்த விசுவாசத்தில் வளர கிருபை செய்திருக்கிறீர். நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய காலம் வரும் வரைக்கும், உம்முடைய வேலை வரும் வரைக்கும் நாங்கள் காத்திருந்து ஆண்டவரே அதை முழுமையாய் அற்புதமாய் நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு நீர் கிருபை செய்திருளும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.